Hi students, how are you? I am also fine. என்ன எஸ்எஸ்சி மாணவர்களே, ரொம்ப நாள் ஆச்சுல்ல நம்ம பாடத்தை பார்த்து. சரி வாங்க கண்ணுங்களா, நம்ம வந்து டைரக்டாக பாடத்துக்கு போகலாம். நான் நிறைய பாடத்தை கவர் பண்ண வேண்டியதாக இருக்கு. இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம அரையாண்டுக்குள்ளே தேர்வாகணும். ஓகேவா? பப்ளிக் தேர்வே அரையாண்டு நினச்சி நம்ம எழுத வேணும். ஓகேவா? 10ஆம் வகுப்பு மாணவர்களே, உங்களுக்காகத்தான். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? கடந்த இது தொடர்ச்சியாக நான் இன்னைக்கு வந்து பக்கம் எண் 9ல கவிதை பேழை. இது மனப்பாடம் கிடையாது, ஆனால் புரிஞ்சுக்கிங்க. 4 மார்க் கொஸ்டின்ல இந்த கேள்வி வரலாம், இல்லை மேபி 2 மார்க்ஸ்ல வரலாம், இல்லை ஒரு சிலது 1 மார்க்ல கூட வரலாம். ஓகேவா? ஓகே. கவிதை பேழை இதுல எந்த செய்யுள் வந்திருக்குன்னா இரட்டுற மொழிதல். எப்படி? இரட்டுற மொழிதல். யார் இயற்றியது? சந்த கவிமணி தமிழழகனார். யாரு? சந்த கவிமணி தமிழழகனார். சரி, நாம இந்த செய்யுள நுழைறதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்துருக்க அந்த நுழையும் முன்ன ஒரு முறை உச்சரித்து படிக்கிறேன், நல்லா கவனிங்க புஸ்தகத்தை. பக்கம் எண் 9. விண்ணோடும் முகிலோடும் உடுக்கலோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைத்து பேசப்படுகிறது. எப்படிப்பா? விண்கலம், அதாவது விண்ணுனா வானத்தோடும் முகிலோடும் பூமியோடும் உடுக்கலோடும் உடன் இருப்பவர்களோடும் கதிரவனோடும் சூரியனோடும் கடலோடும் தமிழ் எப்படி பண்றாங்க? கம்பேர் பண்ணி பேசுறாங்க. ஓகேவா? இவற்றுக்குள்ளான ஆற்றலும் விரிவும் ஆழமும் பயனும் தமிழுக்கும் உண்டு என போற்றப்படுகிறது. தமிழ் கடலோடு ஒத்திருத்தலை இரட்டுற மொழிவதன் மூலம் அறிக்கையில் அதன் பெருமை ஆழப்படுகிறது, விரிவுபடுகிறது. அம்மா, இதுல என்ன சொல்ல வராங்கனாக்கா, இதுல இருக்கிற அந்த கடலு, வானமு, பூமி, என்னது உடனிருப்போர், உலகத்தில் இருப்போர் எல்லாத்தையும் கம்பேர் பண்ற அந்த தமிழ் இதுக்குள்ள ஆற்றல், ஒரு விதமான சக்தியும் அதனுடைய சக்தியின் விளைவால் ஏற்படுகின்ற அந்த ஆழமும் அதனுடைய பயன் யூஸ்ஃபுல் தமிழுக்கு இருக்கு. யாருக்கு இருக்கு? தமிழுக்கு இருக்குன்னு முன்னோர்கள் போற்றப்படுகிறது. முன்னோர்களே வந்து போற்ற போற்றியிருக்கிறார்கள். சோ தமிழ் கடலோடு, அந்த கடல், கடல் நீர்னா சும்மாவாயா? கடலை அளக்க முடியுமா? இல்ல கடல் தண்ணி அளக்க முடியுமா? சோ அந்த அப்பேற்பட்ட கடலோடு ஒரு கம்பேரிசன் பார்த்தா இந்த இரட்டுற மொழிவதன் மூலம் என்ன பண்ணலாம், இதை தெரிஞ்சுக்கிட்டா அதனுடைய பெருமை எவ்வளவு ஆழமா இருக்கு. கடல் ஆழம்தான், ஆனா அதை விட தமிழ் எவ்வளவு ஆழம்ன்றத விரிவா தெரிஞ்சுக்கலாம். எதுல? இரட்டுற மொழியில. வாங்க, நம்ம சந்தக்கவிமணி தமிழழகனார் இயற்றிய அந்த இரட்டுற மொழிதல் அந்த செய்யுள கவிதை பேழையை ஒரு முறை வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. அதனுடைய டாபிக் என்ன கொடுத்திருக்காங்க? ஆழிக்கு இணை. ஆழி, ஆழினா என்ன? பியூர் தமிழ் ஆழி. ஆழினா கடல், இணைனா கம்பேரிசன், கடலுக்கு கம்பேரிசன். கவனிங்க. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர்காக்க ஆழிக்கு இணை கிடந்த தே தமிழ் ஈண்டு தனிப்பாடல் திரட்டுல வந்திருக்கு. ஓகேவா? இது மறுபடியும் படிக்கிறதுக்கு நான் இது செய்யுள் மனப்பாடமா தான் படிப்பேன். இதனுடைய அர்த்தத்தை, பொருளை புக்கிலேயே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? என்ன சொல்றாங்க பாருங்க. தமிழ, தமிழ் கடல், தமிழ் லாங்குவேஜுக்கும் கடலுக்கும் என்ன ஒரு ஒற்றுமை, அப்படிதானப்பா? கம்பேரிசன், வேற்றுமை எப்படி பார்க்கலாம்? தமிழ் என்ன? தமிழ் இயல் இசை நாடகம் எனும் முத்தமிழாய் வளர்ந்தது. தமிழ் எப்படி வளர்ந்ததா? இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. ஓகேவா? முதல் இடை கடை ஆகிய முச்சங்குகளால் வளர்க்கப்பட்டது. எது? தமிழ். முத்தமிழாலும் முச்சங்கங்களாலும் வளர்க்கப்பட்டது. ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாய் பெற்றது. ஐம்பெருங்காப்பியங்கள் ஞாபகம் இருக்கா? புஸ்தகத்துல இல்ல, தேடாதீங்க. சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி. ஞாபகம் வச்சுக்கங்கடா கண்ணுங்களா, மறக்காதீங்க. அந்த ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக நகையா பெற்றது தமிழ். சங்க பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டது. ஆமா, புலவர்கள் தான் காத்து வந்ததுனால இன்னைக்கு தமிழ் இவ்வளோ வந்து நம்மளை வந்து ரொம்ப வந்து வாதாடி தமிழை படிக்கணுன்ற கட்டாயத்தை உண்டாக்கி வந்திருக்கு. அப்படித்தானே? பாழா போன அந்த புலவர்கள் அப்பவே முடிச்சிருந்தா நம்ம ஏன் இவ்வளவு சாவறோம் தமிழுக்காக? இல்ல, தமிழ் முக்கியத்துவம் கொடுங்க. தமிழுக்கு பப்ளிக் மார்க் ஃபுல் வாங்கணும்.
சரி, இப்ப தமிழினுடைய பெருமையை சொல்லிட்டேன். இப்ப கடலுக்கு என்ன சொல்றாரு பாருங்க. அந்த சங்கக்கவிமணி தமிழழகனார் சொல்ற அந்த இது கடல், கடல் முத்தினை தருகிறது. உண்மைதானே? கடல் முத்து தருது. முத்து முத்து பவளம் வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முத்து தருகிறது. வெண்சங்கு, சங்குடா, சலஞ்சமம், சலஞ்சலம் கடல்ல இருக்கு. பாஞ்சஞ்சம், என்னது? பாஞ்சஜன்யம் ஆகிய மூன்று வகையான சங்குகளை தருகிறது. டோட்டலா அது மூணுமே சங்கு தான். சங்கு different of types of name சங்கு. மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. ஓகே, தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. எப்படி? அந்த வேவ் வருது இல்லையா, அதை சங்கினை தடுத்து, அந்த சங்கு தான் தடுத்து நிறுத்தி அந்த இதை காக்கிறது. ஓகேமா, இதுல நம்மளுக்கு பக்கம் எண் 10ல அழகா கொடுத்துருக்கான் பாரு. Differentiate between Tamil and sea. சரி, சாரி, நான் ஆங்கிலத்தை சொன்னேன், மன்னிக்கணும். அழகா வந்து வேறுபாடை கொடுத்து என்னது இரட்டுற மொழியின் வாயிலாக என்னென்ன டிஃபரெண்ட் கொடுக்குதா, இந்த அட்டவணையை கட்டாயமா நீங்க போடுங்க. இந்த கேள்வி பப்ளிக் எக்ஸாமுக்கு வரக்கூடிய கட்டாய கேள்விகளில் இது ஒன்று, ஞாபகம் இருக்கட்டும். இதுல அந்த நாலு அதே டேப்லர் காலம், ரோ காலம் அதெல்லாம் போடுங்க. பாடல் தமிழுக்கு கடலுக்கு என்ன சொல்றாங்க அந்த இதுல, முத்தமிழ் இயல் இசை நாடகம் சொல்றது இங்க ஆகிய தமிழ் முத்தினை அமிழ்ந்து எடுத்தல் இதுல கடல்ல. முச்சங்கம் முதல் இடைக்கடை ஆகிய முச்சங்கம் இருக்கு. மூன்று வகையான சங்கங்கள் தருதல் எது? கடல். மெத்த வணிகலன்கள், மெத்த வணிகலன்னா இது அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி இது. மெத்த பிளஸ் அணிகலன்கள். ஐம்பெருங்காப்பியங்கள் எதுல? தமிழ். மிகுதியான வணிக கப்பல்கள் எதுல? கடல்ல. கடல்ல கப்பல்கள்லாம் போகுதுல்ல, அதனால. சங்கத்தவர் காக்க, இங்க வந்து தமிழுக்கு சங்க பலகையிலிருந்து சங்க புலவர்கள் பாதுகாத்தமை. கடல் வந்து நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். சோ இதுதான்பா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுனிலும் 2 மார்க்ல ஒரு இம்பார்ட்டன்ட் கேள்வி என்னன்னா, இரட்டுற மொழிதல் குறிப்பு வரைக, நோட்ஸ். என்னப்பா அப்படின்னா, ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனை சிலேடை அணி என்றும் அழைப்பர். செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன.
கண்ணுங்களா, 2 மார்க்கும் சொல்லியிருக்கேன், 4 மார்க்கும். கண்டிப்பா உங்களுக்கு வந்து இது ரெண்டுத்துல எதனா ஒண்ணு இல்ல ரெண்டுமே மாட்டும். காலாண்டுக்கு கண்டிப்பா வரும், அரையாண்டுக்கு வரும், முழாண்டுக்கு ரெண்டுத்துல எனி ஒன் வரலாம். இல்ல உங்க லக் இருந்தா ரெண்டு கூட வரலாம். So be careful. இதை வந்து நான் ஒரு இம்பார்ட்டன்ட் எடுத்து கொடுத்துருக்கேன். ரொம்ப முக்கியமான இரட்டுற மொழிதல் இந்த கவிதைப் பேழை பாடம் கவனிங்க. புலவரை பத்தி வந்து நான் வந்து இதுல இருக்கு. சந்த கவிஞர் எனப்படும் தமிழறிஞரான இயற்பெயர் சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். ஓகே குட்டீஸ், நான் இப்ப நடத்தினது SSLC மாணவர்களாக நீங்க இருந்தால், உங்களுக்கு புரிந்திருந்தால், பிடிச்சிருந்தால் என்ன ஒரு லைக் கொடுத்து இதே மாதிரி உங்களை மாதிரி 10th Std மாணவர்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மறக்காம நீங்க புதிய நபரா இருந்தா மாணவர்கள் கண்டிப்பா என்ன பண்ணுங்க, எங்க சேனலை AR tuition மேல்விசாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஓகேவா? மறக்காம இதே மாதிரி உங்களுக்கு உண்டான வகுப்புகளும் வரும். அதே போல் வாரத்தில் ஒரு நாட்கள் சண்டே ஸ்பெஷலாக காமன் டு ஆல் அட்வைஸ் ஆகிய மோட்டிவேஷனல் ஸ்பீச்சும் வரும், பாருங்க. ஓகேவா? இனி உங்களை அடுத்த வகுப்பில் காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் HBKH son of AR. Thank you.